ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் எண்ணூற்றி ஏழு. அறியாமையால் தோன்றி அறிவதால் மறைவது மித்தையே. அறியாமையால் தான் நான் துக்கி என்ற அனுபவம் என்று சற்று தெரிகிறது. நான் சாட்சி என்று நினைப்பதால் அது மிக மிக க்ஷணிகமாக நிற்கிறது. உடனே துக்கம் என்றே தெரிகிறதே பகவானே. ஆம், க்ஷணிகமாக உண்டாகும் சாந்தி, துக்க நிவர்த்தி, ஆனந்தத்தின் இருப்பு நீடிக்க வைப்பதுவே சாதனை. தன்னை மறைத்த பந்தமதை என்ற பாட்டு. இந்த க்ஷணிக ஞானம் அனுபவம் பரோக்ஷம் எனப்படும் சாஸ்திரம். அதாவது சுவானுபவம் அல்ல, பிறருடைய அனுபவம். அது சுவானுபவமாக அபியாச வைராக்கியங்களால் சாத்தியம். ஓம் சாந்தி சாந்தி.